கிராமத்து மக்களை காக்கும் கிராமத்து தெய்வங்கள். நம் நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்துலேயும் காவல் தெய்வமா வழிபடக்கூடிய அம்மன்கள், அதாவது இசக்கியம்மன், பேச்சியம்மன் பற்றி தான் பார்க்க போறோம். பெரும்பாலும் இது வந்து அம்மன் வடிவில் தான் இருப்பாங்க. மாதான்னு சொல்லலாம், காளியம்மன் சொல்லலாம், மாரியம்மன் சொல்லலாம், பேச்சியம்மன் சொல்லலாம், இசக்கியம்மன் சொல்லலாம், முனியப்பன் சொல்லலாம், கருப்பண்ணசாமி அப்படின்லாம் சொல்லலாம். இவங்க வந்து நமக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய நோய், வற வறட்சி, பஞ்சம், தீய சக்திகள்லாம் கிராமத்துக்கு வராம இருக்கிறத பாதுகாக்கிறது தான் இந்த கடவுள்களுடைய பங்கு. இதுல பேச்சியம்மன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் குழந்தைகள், இவங்களுடைய பாதுகாவலர் யாருன்னா பேச்சியம்மனை தான் வழிபடுவாங்க. இசக்கியம்மன் அப்படிங்கிறது வந்து நம்ம நாட்டுல கிராமத்துல பெய்யக்கூடிய மழை, நிலத்தை பாதுகாக்கிறது, பசு வளம், இது எல்லாத்தையும் காக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா இசக்கியம்மன். மக்கள் நம்பிக்கையில நம்ம வந்து கிராமந்தோறும் கிராமங்கள் வந்து ஆண்டுதோறும் உங்களுக்கு வந்து அஹ் அந்த கோயில் கொடைகள் இதெல்லாம் வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் இதுல வந்து எதெல்லாம் படைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பொங்கல், ஆஹ் அரிசி, கோழி, அப்புறம் பலி கொடுப்பாங்க, கரகாட்டம், இந்த மாதிரிலாம் வழிபாடுகள் நடக்கின்றன. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது ஆஹ் நம்மளுக்கு வந்து ஒரு எல்லாரும் அந்த நேரத்துல அந்த கிராமத்துல எல்லாரும் ஒன்னா ஒரு இடத்துல கூடுறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும், சொந்த பந்தங்களெல்லாம் பார்க்குற சந்தோஷமும், வருஷத்துக்கு ஒருக்கா வரும்போது அந்த பழைய சண்டைகள்லாம் மறந்து அந்த கோயில் கூட டைம்ல நம்ம வந்து சொந்தங்களோட ஒன்னா சேரணும், சேர்ந்து பிரார்த்தனை பண்றது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம் கோயில்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை எப்பாடுபட்டாவது போய் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்க குடும்பம் வந்து தழைக்கும். நன்றி.